வணக்கம், இது VanniProperties, நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில் வந்து ஏனையின் வீதிக்கு அருகாமையில் ஒரு காணி பார்க்க இருக்கிறோம். இந்த காணி வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொன்னால் ஓமந்தை பன்றிக்கெய்தகுளத்தில் வந்து ஒரு ஏக்கர் காணி உறுதி காணி விற்பனைக்கு வந்துள்ளது. இப்போ நீங்கள் இந்த காணொலியில் பார்வையிடுறது தான் இந்த காணி. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரம் பார்க்குறதுக்கு முதல்ல என்னுடைய VanniProperties என்ற இந்த யூடியூப் தளத்தினை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வவுனியா ஓமந்தை பன்றிக்கெய்த குளம் என்ற இடத்துல தான் இந்த காணி வந்து இருக்குது. இந்த காணியினுடைய அளவு ஒரு ஏக்கர். இந்த காணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீட்டு திட்ட வீடு இருக்குது. அதை விட பயன் தரும் மரங்கள் ஒன்று ரெண்டு நிற்கிது. நாங்கள் அது தொடர்பான முழுமையான விவரத்தை இப்போ வந்து பார்வையிடுவோம். இந்த காணிக்குள்ளே வந்து அது மட்டும் இல்லாமல் ஒரு குழாய்க்கிணறும் அடிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நாங்கள் அந்த குழாய்க்கிணறை வந்து பார்வையிடுவோம். இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்களென்று சொன்னால் ஒரு ஏக்கரும் எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் என்பது ஓனரால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேற்கொண்டு எனது நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள், கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். ஏனையின் வீதிக்கு அருகாமையில் வந்து சோலார் பிட் பண்ணுவதற்கு நிறைய பேர் நீங்கள் காணி தர்றீங்க. அப்படி சோலார் பிட்டிங் செய்கிற உங்களுக்கும் இது ஒரு உகந்த காணியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த காணியினுடைய பின்பகுதி வந்து பார்த்தீங்களென்று சொன்னால் வெறுமையாகத்தான் இருக்குது. எந்த ஒரு பயன்தரு மரங்கள் ஒன்றுமே இல்லாமல் வெறுமையாக இருக்கிறது. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த காணியை வந்து அமைச்சு கொள்ள முடியும். இந்த காணி இருக்கிற இடத்துல இருந்து பார்த்தீங்களென்று சொன்னால் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே வந்து சகல தேவைகளையும் பூர்த்தி செய்கிற இடங்களை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு காணி. இந்த காணியை சுற்றி வந்து பார்த்தீங்களென்று சொன்னால் குடிமனைகளும் இருக்குது. நீங்கள் அது தொடர்பாக பயப்பட வேண்டிய தேவையில்லை. நான்கு திசைகளுமே அயலை கொண்டிருக்கிறதுனால வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த காணொளியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய வீடுகள், தோட்டம், துறவு, வயல் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நான் நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி தரையும் விளம்பரப்படுத்திய அந்த காணியை விற்பனை செய்து தரவும் நான் தயாராக உள்ளேன்.
இந்த காணிக்குள்ளே அமைந்திருக்கிற வீட்டு திட்ட வீட்டை நாங்கள் மேலோட்டமாக பார்த்து கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்வோம். இந்த வீட்டு திட்ட வீட்டினுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு அறை சமையலறை விராந்து என்ற அமைப்போடு வந்து இருக்குது. இதை நான் உள்ளுக்கு கொண்டே காட்டல, நார்மலாக இந்த அமைப்பு தான் நார்மலான வீடு, அதனால் நார்மலாகவே காட்டுறேன். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நேரடியாக கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம்.